நண்பர்களே, இன்னைக்கு Cradle to Cremation வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம சமையலறையில் அடிக்கடி வரும் ஒரு சுவைமிக்க காய்கறி கத்திரிக்காயை பற்றி தான். சொன்னால் நம்ப மாட்டீங்க, கத்திரிக்காய் இந்தியாவில் 4000 வருஷத்துக்கு மேலாக பயிரிடப்பட்டு வருது. அதனால் இதை நம்ம ஊரில் பழைய சாம்ராஜ்ய காய்கறின்னு கூட சொல்லலாம். வகைகளாக பார்த்தா உலகம் முழுக்க 1000க்கும் மேலான விதவிதமான கத்திரிக்காய் வகைகள் இருக்குது. அதனால தான் இது பல இடங்களில் வளர்க்கப்படுது. முக்கியமாக ஆசியா, ஆப்பிரிக்கா மாதிரி பகுதியில் அதிகமாக பயிரிடப்படுது. மருத்துவ ரீதியாக கத்திரிக்காய் ரொம்ப பயனுள்ள ஒன்று. நார், வைட்டமின், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதால உடலுக்கு ஆரோக்கியம் தருது. செரிமானத்துக்கும் இதய நலத்துக்கும் ரொம்ப நல்லது. பொருளாதாரத்தில் பார்த்தா கத்திரிக்காய் வெப்பமண்டல நாட்டில் முக்கிய காய்கறி பயிராக பயிரிடப்படுது. புதுசாக சாப்பிட்றதோ இல்லை பிக்கிள்ஸாவோ சாஸாகவோ ஃப்ரோசன் வெஜிடபிளாகவோ இதை செயலாக்கப்பட்ட பொருள்களாகவோ எல்லாம் சேர்ந்து பெரிய சந்தையை கட்டுப்படுத்துது. அதனால் சின்ன சின்ன வடிவங்களில் நிறமுறைகளில் கிடைக்கிற கத்திரிக்காய் உணவுக்கு சுவையையும் நாட்டுக்கு பொருளாதார பலனும் தரும் ஒரு முக்கிய காய்கறி தான்.